பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், பேய், துஷ்ட சக்திகள், மாந்திரிக கோளாறுகள் போன்ற மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். தொடர்புக்கு 9385616574.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. டெய்லிக்கு ஒரு பெரியார் சர்ச்சை, அப்புறம் ஆப்போசிட்ல திமுக வந்து சைலண்டா பிரச்சாரம் பண்றாங்க, அது பிரச்சாரம் பண்றதே தெரியாத அளவுக்கு ஒரு பிரச்சாரம் பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. ஒரு வழியா தேர்தல் முடிஞ்சிருச்சு. அது எல்லாம் இப்போ அந்த வாக்குல ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா?
நம்ம அதான் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பேசியிருக்கோம். அங்கே இடைத்தேர்தல் வந்து எப்படின்னா திமுக வர்சஸ் நாம் தமிழர் தான் நம்ம எல்லாரும் பார்த்தோம். திமுகவுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே சண்டை நடந்தது யாருன்னு பார்த்துருப்போம் நம்ம.
ஆமா, தந்தை பெரியார் கழகத்துக்கும்
தந்தை பெரியார் திராவிடர்களுக்கும் மே 17 வெர்சஸ் நாம் தமிழர் தான் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசியம் வெர்சஸ் தமிழ் தேசியம், அதே மாதிரி திராவிட கட்சிகள் அப்படின்னு தான் இருந்துச்சு.
தமிழ் தேசியம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்துச்சு.
இது திமுக வந்து அங்கே வேலை பார்த்ததே தெரியல யாருக்குமே. திமுக வந்து தீவிர பிரச்சாரம் பண்ணுச்சா, என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு கமுக்கமாக வேலை பார்த்தாங்க. கமுக்கமானா அந்த காளை மாடு டோக்கன் போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறது, எவாமி வீட்டில் காசு கொடுக்குறது, அந்த லிஸ்ட்டு.
இப்போ மாடெல்லாம் இந்த வாட்டி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், மாடு கொடுக்கல, டோக்கன்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் இந்த டோக்கனை கொடுத்தீங்கன்னா காசு. இப்போ ஆர்கே நகரில் வந்து 20 ரூபா கொடுத்தீங்கன்னா டோக்கன் கொடுத்தாங்க. டோக்கன் சிஸ்டம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க இந்த வாட்டி.
ம் ம் ம்.
அதுபோல் காளை மாடு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ அதுபோல் வந்து இந்த தேர்தலில் அவங்க கமுக்கமாக வேலை பார்த்துருக்காங்க. என்னன்னா, இப்போ சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுனதுக்கு திமுக பயங்கரமாக ரியாக்ட் ஆகி அங்கே பிரச்சாரம் பண்ணி திமுகவுக்கு எதிராக, அதாவது நாம் தமிழருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி நாம் தமிழர்களை வீழ்த்துறதுக்கு இது வரைக்கும் வாங்கின ஓட்டை விட கம்மியாக வாங்குறதுக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். அவங்க எதுவுமே பண்ணல.
ம் ம்.
நாம் தமிழருக்கு எதிராக எந்த பிரச்சாரமே பண்ணல.
ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்ற.
அப்படி கூட இருக்கலாம்.
ஆஹா.
ஆனா பிரச்சாரம் நீ இன்னொரு பெரியார் அவர்கள் இருக்கட்டும், உங்க கொள்கையோட அடிப்படை நாதமா இருக்க பெரியார் அவர்களை வந்து சீமான் பேசிட்டாருன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்ல திமுக.
ம் ம் ம்.
திமுக அதை பத்தி பேசவே இல்லை. இந்த பேசலைங்கிறத வந்து மற்ற தரப்புகள்லாம் சொல்லலைங்கிறத விட திராவிட அமைப்புகள், அதே போல திருமுருகன் காந்தி போன்ற தமிழ் தேசிய கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அவங்களே வருத்தப்படுறாங்க.
ம் ம்.
திமுக எந்த வேலையுமே பார்க்கல, திமுக எதுவுமே பண்ணல, நாம் தமிழுக்கு எதிராக எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல, அவங்க பாட்டுக்கு அவங்க ஒன்றுட்டு அவங்க காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, இன்னைக்கு இந்த கொளத்தூர் மணி அவரெல்லாம் பேசியிருந்தாரு, Erode election வர்றதுனால நாங்க அமைதியா இருந்தோம், election முடிஞ்ச பிறகு சீமானுக்கு நாங்க யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருந்தாரு.
அது போக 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 தெரிஞ்சு நம்ம பார்த்துக்கலாம், ரிசல்ட் வரட்டும். அதுக்கு பிறகு சீமான் எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு தெரியும். இந்த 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 விஷயத்துக்கு வந்தாலும் அங்க உள்ள மே 17 அந்த போனவங்களே வந்து சில பதிவுகள் எல்லாம் பார்த்தேன். அவங்க பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னா, 40 வயசுக்கு மேல, ஈரோட்ல 40 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு சீமான் இப்படி பெரியாரை பத்தி பேசினாருன்னே தெரியலையா அவங்களுக்கு.
ஓகே.
சீமான் அவர்கள் வந்து பெரியார் பத்தி இப்படி பேசியிருக்காருன்னே தெரியல.
ம் ம் ம்.
அதே போல 40 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசினது தெரிஞ்சிருக்கு.
ஆனா என்ன பேசினாரு எப்படி எதுவுமே தெரியல.
ஆனா அது பெரிய விஷயமா அவங்க இல்ல பேசியிருக்கான்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா அது ஒரு பெரிய விஷயமா அவங்க வந்து கருதல.
ஓகே.
நாங்க வந்து இந்த வாட்டி வந்து விஜய்க்கு போடலான்ட்டு இருந்தோம், அடுத்த முறை விஜய்க்கு, இந்த முறை சீமானுக்கு போடலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு 40 வயசுக்குள்ள கீழே இருக்க சாதாரண மக்கள் சில பேர் வந்து சொல்ற நிலைப்பாட்டுல இருந்திருக்காங்க. அதுக்கு நார்மலா வந்து நாம் தமிழருக்கு சீமானுக்கு ஓட்டு போடுறவங்களும் இருந்திருக்காங்க. அங்க பெரியார் பற்றி பேசின சீமான் அவர்கள் பேசினது வந்து அங்க ரியாக்ஷன் எதுவுமே எடுபடலை, எதுக்குமே யாருக்குமே ரீச் ஆகலைங்கிறது தான். இது வந்து நான் சொல்லலை, இது மே 17 தோழர்களே பதிவு பண்ணியிருக்காங்க, அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதே திமுக மேல வந்து திமுக எதுவும் பண்ணணும்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அங்கே நடந்திருக்கு. இப்போ இந்த வாக்குப்பதிவுகள்லாம் முடிஞ்சு இப்போ நம்மளுக்கு எத்தனை ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் வந்து வந்துட்டு இருக்குல்ல, 64% 64% அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
ஒரு 64% அப்படின்னு சொல்லி, அதாவது 5 மணி நிலவரப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா
இந்த 64%லயே பார்த்தோம்னா அங்கங்க நிறைய இடங்கள்ல வந்து நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் பல கலவரங்கள் நடக்குது. ஒரு பொண்ணு வந்து ஓட்டு போட போய் அவங்க ஓட்டை அப்படி, இது எல்லா தேர்தல்லையும் நடக்கிறது தான்.
ஆமா, ஒரு லேடி வந்துட்டு என்னோட ஏற்கனவே போட்டுட்டாங்க அப்படின்னாங்க.
அவங்க ஓட்டை அவங்க இருப்பாங்க, அவங்க ஓட்டை போட்டுருவாங்க
இது புர்கா போட்டு வந்து போட்டதுனால அவங்கதான் நாங்க நினைச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லி சமாளிக்கிறாங்க இப்போ.
நினைச்சுக்கிட்டா அப்படியெல்லாம் பண்றாங்க. ஏதோ அது தேர்தல் ஆணையத்துல அது திறமையா போடுறவங்களும் இருக்காங்க, இல்லாமல்லாம் கிடையாது. ஆனா இது போல நிறைய அங்க வந்து ஓட்டு இது நடக்குது. அப்ப 45வது வார்டுல 45வது பூத்துல வந்து கிட்டத்தட்ட 40 ஓட்டு போட்டிருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லி நாம் தமிழர் வந்து போராட்டம் பண்றாங்க. பெரிய பிரச்சனை நடக்குது. சிசிடிவி வந்து, ஏன்னா சிசிடிவி வச்சிருப்பாங்க எல்லா இடத்துலையும், அங்க பூத் ஏஜென்ட் எல்லாத்துலயும் சிசிடிவி வச்சிருப்பாங்க. அந்த சிசிடிவி எல்லாம் வெளியெடுங்கன்னு சொல்லி அங்க பிரச்சனை நடக்குது. அதே போல சீதாலட்சுமி வந்து அவர்கள் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் போவாங்க. எம்எல்ஏ எல்லாம் போயிட்டு இங்க ஒழுங்கா போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அவங்களோட பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வாக்குச்சாவடி முகவர்லாம் இருப்பாங்களா, அவங்கள பார்த்து எப்படி போயிட்டு இருக்கலாம் கேட்டு வருவாங்க. அப்பங்கும்போது அவங்க 100% வந்து பூத் ஏஜென்ட் அங்க நியமிச்சு வச்சிருந்துருக்காங்க. ஈரோடு முழுக்க நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து முழுக்க முழுக்க நியமிச்சு வச்சிருக்காங்க. அப்போ போகும்போது நிறைய பேர் இல்லை, வாக்குச்சாவடி முகவர்களாக இவங்க நியமிச்சவங்க நிறைய பேர் இல்லை. ஒரு 70% இருக்கு, 30% வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்டோம்னா, அந்த பூத் ஏஜென்டா பசங்க வந்து நாம் தமிழர் இளைஞர்கள் தானே இருப்பாங்க. அவங்கள வந்து அவங்க அப்பா அம்மா வந்து நீ போகக்கூடாது, போனீங்கன்னா வீட்டுல சண்டை போட்டிருக்காங்க.
ஓகே, வீட்லயே. ஆஹா ஆஹா.
வீட்லயே நீ போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி, நீ பூத் ஏஜெண்டா போய் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி கிட்டத்தட்ட ஒரு நிறைய இடங்கள்ல வந்து பூத் ஏஜெண்டா உட்கார விடாம அங்க வேலை பார்த்துருக்காங்க. அதே போல வந்து வெளியூர்ல இருந்து வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட வந்தவங்களை வந்து நீ போடக்கூடாதுன்னு சொல்லி மூணு நாள் சண்டை போடுறது. இது மாதிரி வந்து அங்க ஒரு எந்த அளவுக்கெல்லாம் எதெல்லாம் தடுக்கணுமோ அந்த அளவுக்கு தடுக்கிறதுக்கான வேலை பார்த்துருக்காங்க.
முத நாளே கூட பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து திமுகவினர் மிரட்டினதா அதெல்லாம் கூட அவங்க சீதாலட்சுமி அவர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவங்க சீதாலட்சுமி பேசியிருக்காங்க. இப்ப ஏன் அவங்க வந்து திமுக ஏன் பயப்படணும்? நீங்க தான் வந்து ஓட்டு காசு கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சியா இருக்கீங்க, எதுக்கு வந்து பயப்படணும்னா, நாம் தமிழர் ஏற்கனவே வாங்கின 10,800 வாட்டு 2023 வாங்கியிருக்காங்க, 10,800 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி ஒரு 5000 வந்து வந்தாலும் நாம் தமிழருக்கு தான் அது பெரிய பலமா இருக்கும், பெரிய ஒரு அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்காம இவ்வளவு அடக்குமுறையிலையும் கையாண்டு அவங்க வந்து ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய அடியா இருக்கும்.
பலமாயிடும் அப்படின்ட்டு. இப்ப அதிமுக ஓட்டெல்லாம் மாறி இருக்கும்
அப்ப அதிமுக ஓட்டு மாறி இருக்கும். இப்ப நீங்க அதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அதிமுக ஓட்டுகள் வந்து போடாம இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். யாருக்குமே போடாதீங்க நோட்டாவுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். போன தேர்தலில் வந்து 74% விழுந்திருக்கு. இப்ப நிலவரப்படி 64% விழுந்திருக்கு. அப்ப அதிமுகவை சேர்ந்தவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க, தேமுதிகவை சேர்ந்தவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க, பாஜகவை சேர்ந்தவர்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப அவங்க யாருக்கு போடுவாங்க? அஸ் யூஷுவல் வந்து நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க. அப்ப இதுதான் அங்க நடந்திருக்க விதம். இது வந்து குறையணும் அப்படிங்கிறது தான் திமுக எதிர்பார்க்காம நீங்க கள்ள ஓட்டு போடுங்க, நீங்க வந்து பிரச்சனை பண்ணு, நீ அங்க யாருமே வாக்குச்சாவடிக்கு வரவிடாம பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு தொந்தரவு பண்றதுதான். தொந்தரவு பண்ணாதானே போல் அதிகமா ஆகாது. அப்ப யாரு ஓட்டு போடாதவங்கள வரவிடாம ஆக்குறது தான் திமுக அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் வந்து
நாம் தமிழர் சீதாலட்சுமி வந்து அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது நம்ம வர செய்திகள்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது நம்மளுக்கு.
கிட்டத்தட்ட இப்போ 2 லட்சம் பேர் அங்க வாக்காளர்கள் 2,50,000 பேர் கிட்ட இருந்திருந்தாங்க. இப்போ அப்ராக்சிமேட்டா ஒரு 64 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
64%. ஆமா,
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த போல்ஸ் எல்லாம் நடத்தும் பொழுது திமுக சக்சஸ் ரேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து இப்போ என்ன நிலவரம் மாறி இருக்குமா ஏதாவது கொஞ்சம்?
இல்ல திமுக தான் ஆட்டோமேட்டிக்கா திமுக தான் ஜெயிக்கும். திமுக ஜெயிச்சாலும் நாம் தமிழர் இந்த ஓட்டு ஏற்கனவே ஓட்டு வாங்கின ஓட்டை விட கூடுதலா வாங்கக்கூடாதுங்கிறது தான் திமுகவோட பலமா இருக்கு. திமுக நினைக்குது ஏற்கனவே வாங்கின ஓட்டை விட அவங்க கூடுதலா ஒரு 5000 ஓட்டு கூட வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க வந்து பயமா இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு டார்கெட்டா இருக்கு. அவங்களுக்கு கொடுத்த அந்த பூத் ஏஜென்சி கீழே உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்குன்னா நீ ஒரு ஓட்டை கூட வந்து நாம் தமிழர் போயிடக்கூடாது, கூட போயிடக்கூடாது, போன தேர்தலை விட கூட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அங்க மாறி நடக்குதுங்கிறது தான் அவங்களால எதிர்கொள்ள முடியல, அவங்களால எதிர்பார்க்க முடியல.
இப்ப இந்த தேர்தல் டைம்ல வந்து பெரியார் பத்தின இஷ்யூவை வந்து ரொம்ப பெருசா பேசுனாங்க. இப்போ தேர்தலும் முடிஞ்சிருச்சு. கொளத்தூர்மணி அவர்கள் மட்டும் சொல்லியிருக்காரு, தேர்தல்னால நாங்க அமைதியா இருந்தோம், இனிமே எங்களோட ரியாக்ஷனை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன மாதிரியான ரியாக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இப்ப இந்த election டைம்ல இதை ஒரு டூலா தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. திமுக இருக்கட்டும், நாம் தமிழருக்கு எதிராக யாரெல்லாம் பேசணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே இதை ஒரு டூலா யூஸ் பண்ணாங்க. திரும்பவும் இந்த ஒரு டூலா யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா எப்படி?
திரும்பவும் டூலா யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றம் அந்த சிக்கந்தர் மலை பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து பெரிய அளவில் போனுச்சுனாலும் திமுகவுக்கு பலம். ஏன்னா பாஜக உள்ள வந்துரும்னு அவங்க சொல்ற விஷயத்துக்கு அது அவங்களுக்கு ஒரு பலமா இருக்கும். அதே போல வேற வேற எதுவும் சர்ச்சைகள், வேற எதுவும் எங்கேயாச்சும் ஆணவ படுகொலை இல்லை வேங்கைவயல் பிரச்சனைகள்லாம் திருப்பறதுக்கு சீமான் அவர்களை மறுபடியும் தூக்கிக்கிட்டு பெரியார் சர்ச்சையை மறுபடியும் எடுத்து வந்தாலும் அது திமுகவுக்கு பலமா தான் இருக்கும்.
இந்த சிம்பு படத்துல பீப் சாங்னு சொல்லி ஒரு டைம்ல முக்கியமான விஷயம் நடக்கும் போதெல்லாம் சிம்பு அப்படி பாடிட்டாரு, சிம்பு அப்படி பண்ணிட்டாருன்னு சொன்ன மாதிரி இப்போ இதை தூக்கிட்டு அலைறாங்களா எப்படி?
ஆமா ஆமா, வெளியிட்டாங்களே. ஆமா, சீமான் எங்கெல்லாம் பேசுறாருன்னு சொல்லிட்டு அப்படியே தேடி தேடி போவாங்க. பழைய வீடியோலாம் எடுத்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தரமலை முருகனுக்கு வந்து தீவிரமா வந்து பாஜக ஆதரவாளர்கள், இந்து முன்னணிகள் ரொம்ப தீவிரமா இருக்காங்கல்ல. இது போலதான் வந்து கருப்பர் கூட்டம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த கந்தசஷ்டி கவசம் பாடலுக்கு அர்த்தம் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா மாத்தி கொரோனா காலகட்டத்து அந்த காலகட்டத்திலாம் வந்து பெரிய பிரச்சனையா மாத்தி ரொம்ப தீவிரமான பிரச்சாரம் மேற்கொண்டாங்க.
இப்ப கூட இசைவாணியோட தான் அப்படிதான். அவங்க 2019 பாடியிருந்தாங்க.
ஆமா,
திடீர்னு இப்போ ஐயப்ப பக்தர்களுடைய மனம் புண்படும்படி இசைவாணி பாடி இருக்கிறாருன்னு இப்ப போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்ப போட்ட மாதிரி இப்ப ஸோ அது மாதிரி வந்து டைவர்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்கும்போது இதையும் பயன்படுத்திருவாங்க. கொளத்தூர்மணி அவர்கள் சொன்னது வந்து அவர் என்ன என்ன ரியாக்ஷன் எடுத்தாலும் சரி, சீமானுக்கு எதிராக என்ன விதமான ரியாக்ஷன் எடுத்தாலும் சீமான் அவர்கள் அதை தைரியமா எதிர்கொள்வார். அதை வந்து அவர் வந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப ஆப்வியஸா சீமானுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வந்திருக்கும்ல, அவங்க நினைச்ச மாதிரியே அவங்க திமுக வர்சஸ் NTK அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்ப பண்ணிட்டாங்க.
ம். ம், ம்.
அந்த இடத்துல எலெக்ஷனே இப்ப முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ இது ஒரு பெரிய நம்பிக்கை அவருக்கு இப்ப கொடுத்துருக்கோம்ல.
ஆமா, இது பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. இன்னொரு முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, சீமான் அவர்களை வந்து இவங்க திராவிட இயக்கங்கள்லாம் உள்ளவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து நல்லவர் கிடையாது, நான் அதாவது திராவிட இயக்கத்துல இருக்கும்போது வந்து அந்த தப்பு பண்ணாரு, இந்த தப்பு பண்ணாருன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ கொளத்தூர்மணி அவர்களும் சொல்லும்போது நாங்கள் அந்த ரகசியங்கள்லாம் வெளியிடுவோம், இல்லை வந்து வெளியே பேசணும்னு சொல்றாங்கல்ல. அது வந்து எங்க இருந்தும்போது பண்ணாரு? திராவிட இயக்கங்கள்ல இருக்கும்போது தானே பண்ணாரு. அப்ப அந்த தவறையெல்லாம் அவங்க வந்து கூட இருந்து ஊக்குவிச்சிருக்காங்கல்ல, அதை கூட நீ என்கரேஜ் பண்ணிருக்காங்கல்ல, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல. பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு இப்ப வந்து தமிழ் தேசியத்துல வந்து அவர் ஒரு இடத்துக்கு வரும்போது நாங்க வந்து இதை காட்டுவோம்னு சொல்லி மிரட்டுறது வந்து எந்த விதமான அரசியல்னே தெரியல. நீங்க அங்க இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்க வந்து ஒரு ஒழுக்கம் கெட்டவனா எப்படி வேணா இருந்துக்கலாம், என்ன வேணா செஞ்சுக்கலாம்.
இப்ப ராஜீவ்காந்தி அவர்கள் ஹார்ட் டிரைவ் நான் தான் கொடுத்தேன்னு சொன்ன மாதிரி.
கொடுத்தேன் அப்பட்டமா ஒரு அண்ணன் போய் சொல்றாரு. நான் அண்ணன் இப்படி மாறி போயிட்டாருன்னு தெரியல, அப்பட்டமா சொல்றாரு. அவர் ஒருத்தர் டைரக்டர் வந்து நான் தான் டிசைன் பண்ணேங்கிறாரு, டிசைன் பண்ணி ஒரு செங்கோட்டையன் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. இவர் நான் தான் வாங்கினேங்கிறாரு. அதான் அது போல வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றது வந்து அது திமுகவோட நிலைப்பாடு. ஆனா திராவிட இயக்கங்கள் வந்து நாங்க கூட இருக்கும்போது, எங்க கூட இருக்கும்போது சீமான் அவர்கள் என்னென்ன பண்ணாருன்னு எங்கள்கிட்ட வந்து ஆதாரங்கள் இருக்கு, ரகசியம் இருக்குன்னா, அப்ப கூட இருந்து பண்ணி கொடுத்ததெல்லாம் யாரு இவங்கெல்லாம்? அப்ப நீங்கெல்லாம் அந்த தப்புக்கு உடந்தையா இருக்கீங்கல்ல, அப்ப நீங்க உடந்தைனா நீங்களும் அந்த தப்பு தான் நீங்களும் பண்ணிருக்கீங்க. இது நியாயமா நம்மளுக்கு ஒரு தோணும்ல. அப்ப நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க? சீமான் மட்டுமா அங்க எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தாரு? அப்ப திராவிட இயக்கங்கள்ல இருந்தா நீங்க வந்து அதாவது என்னது எதை வேணாலும் பண்ணிக்கலாம், எந்த தவறு வேணாலும் பண்ணிக்கலாங்கிறது தான் அங்க திராவிட இயக்கங்களோட கொள்கையா அப்படின்னு நார்மலா பாக்குறவங்களுக்கு தோணும்ல. இதெல்லாம் வந்து எப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தமிழ் தேசியத்துல இருந்தா நீங்க பண்ண முடியாது அப்படிங்கிறதானே இங்க பார்க்கப்படும். அப்ப இதெல்லாம் அவங்க ஒரு பண்ண வச்சுட்டு மிரட்டுறது வந்து ஒரு அரசியலுக்கு சரியான நிலைப்பாடு கிடையாது. இப்ப என்ன பண்றாரு சீமான் அவர்கள், அதுக்கு நீங்க வந்து கொள்கை ரீதியா சீமான் அவர்களுக்கு எதிராகவோ, சீமான் அவர்களுக்கு கொள்கை ரீதியா பேசுற கொள்கைக்கு எதிராக பேசுனீங்கன்னா சரிங்களாம், அவர் இப்படியெல்லாம் பண்றாரு சரி கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா சரிங்களா. ஆனா அவரோட தனி மனித வாழ்க்கையை எடுத்து வச்சுட்டு பேசுறது வந்து நீங்க வந்து அவரை வீழ்த்துறது கஷ்டம்.
இந்த இது election இந்த நம்ம மனு தாக்கல்லாம் செய்யும் பொழுது திமுகல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்க போதாத காலம் நாங்க நாம் தமிழர் கூட எல்லாம் போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி அப்ப சொல்லியிருந்தாங்க.
ஆமா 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 சந்திரகுமார் சொல்லியிருந்தாரு.
ஆனா வந்து கள நிலவரத்துல பார்க்கும் பொழுது டெய்லி ஒரு பிரச்சாரம் போட்டு சீமான் அவர்கள் பேச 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 அவங்க சொன்ன வார்த்தையை அவங்களே மறுபரிசீலனை செய்யற நிலைமையில தான் இருந்தது ஆக்சுவலா. ஏன்னா ரொம்ப தீவிரமா வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க நாம் தமிழர் கட்சி.
திமுக என்னைக்குமே வந்து இது மாதிரி சின்ன கட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யார் பேரையும் சொல்ல மாட்டாங்க. அடுத்த வளர்ற கட்சிகள் இந்த பேர்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த வகையில தான் சந்திரகுமாரும் வந்து இப்போ இங்கே போதாத காலம் இந்த கட்சியெல்லாம் நான் வந்து போட்டி போடுற நிலைமைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கள்ள ஓட்டு போடுறாரு, இன்னைக்கு வந்து வாக்குச்சாவடி வந்து கைப்பற்றுறாங்க, இன்னைக்கு வந்து அதாவது வாக்குச்சாவடி முகவர்கள்லாம் வந்து மிரட்டி வீட்டிலேயே இருக்க வைக்கிறாங்கங்கும்போது இவங்க தான் பெரிய கட்சி ஆயிடுச்சுல, நீங்க தான் ஏதோ சாதாரண எந்த கட்சி தானே,
இந்த கேள்விதான் நாம் தமிழர் கட்சியினர் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ இது அப்படின்னு தான் கேக்குறாங்க அவங்களும்.
ஏன் பயப்படுறீங்க? இப்போ முதல்வர் கூட 3000 பேர் நாம் தமிழர்ல இருந்து வெளியில வந்து இணையிறாங்கன்னு விழாவே வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து இணையிறாங்கன்னு தான் விழாவே. வெளியில செய்திகள்ல போஸ்டர்ஸ்ல எல்லா இதுலயும் விழாவே அதான். ஆனா வந்து முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த கட்சி பேரை சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லி அவன் என்னோட மதிப்பை குறைச்சிக்கல அப்படிங்கிறார். அப்ப கட்சியில வந்து இணைஞ்சவங்களோட மரியாதை அப்ப அவனெல்லாம் அப்ப வந்து எப்படி திமுக பாக்குது, இல்ல முதல்வர் எப்படி பாக்குறாரு? நீங்க என்னதான் நீங்க முதல்வர் வந்து இவர் பேரை சீமான் பேரை சொல்ல மறுத்தாலும் சொல்லலைனாலும் அது இவர் தான் உணர்த்துதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சொல்லலைனாலுமே
அப்ப சீமானுக்கு இதுல எது நடந்தாலும் சரி, நீங்க என்ன நடந்தாலும் சரி, இதுல வந்து பிளஸ் ஆனாலும் மைனஸ் ஆனாலும் சரி, எப்படி நடந்தாலும் சரி, அனைத்துமே சீமானுக்கு பிளஸ் தான். அது கெட்ட பேர் அவ பேர் ஆனாலும் சரி, எது நடந்தாலும் சீமானுக்கு இங்க எல்லாமே வந்து இது எல்லாமே அடுத்தடுத்த லெவலுக்கு அவர் வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த லெவலுக்கு அவர் போயிட்டே இருப்பாரு. அது அவரோட கட்சி இன்னும் ஸ்ட்ராங்கா வலிமைப்படுத்திட்டே போகும். ஏன்னா கட்சியிலேருந்து விலகி போனவங்க, கட்சியிலேருந்து அவரோட கருத்து முரண்பாடுல விலகி போனவங்க, அந்த காலகட்டத்தில் 2011 2010 அந்த காலகட்டத்திலேருந்து விலகி போனவங்க கூட இப்போ வந்து வாலண்டரியா சீமான் வந்து ஆதரிக்கிறாங்க. சீமான் நம்மளுக்கு தேவை, தமிழ் தேசியத்துக்கு சீமான் அவர்கள் இருந்தாதான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு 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 சேஞ்சுக்கு நமக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி சீமானை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த தமிழ் தேசியங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிச்சு. நீங்க என்னதான் வந்து என்ன எதிர்த்தாலும் நாம் தமிழ் கட்சி வந்து திமுகவில் சேர்றாங்க, அங்க எங்கன்னு சேர்ந்தாலும் சரி, அது வலுவாயிட்டே போயிட்டு தான் இருக்கு. அதை வந்து மறுக்கவே முடியாது, அதை மாற்றவும் முடியாது.
நிறைய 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 பேசியிருக்கோம், தொடர்ச்சியா பேசலாம். நன்றி.